ஹா, இந்த Krishna Jayanthi யில நம்ம வெண்ணெய் இல்லாம நம்ம பூஜை முடியாது. அது ஏன் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஏன் கிருஷ்ணர் எல்லா வீட்லயும் போய் வெண்ணெய் திருடினான்னு தெரியுமா? இது ஒரு சாதாரண விளையாட்டு இல்லை, இது ஒரு ஆழ்ந்த ரகசியம். அதை பத்தியான புராண கதை பாக்குறதுக்கு இந்த இந்த வீடியோ ஃபுல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்துல Gokulam த்துல கிராம பெண்கள் மாடுகளை மேய்த்து அதை பால்ல இருந்து வெண்ணெய் எடுத்தாங்க. அந்த வெண்ணெய் பசும்பால் போலவே தூய்மையாகவும் வெண்மையாகவும் மணமாகவும் இருந்தது. கிருஷ்ணனுக்கு அந்த வெண்ணெயை பார்த்த உடனே மனதுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பேரானந்தமா ஆயிட்டாரு அவரு. வீட்டுல யாரும் இல்லாத நேரத்துல கிருஷ்ணர் பானையை உடைத்து வெண்ணெயை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. அவர் இறைவன் நம்மள்ட்ட இருந்து எதை திருடுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க. வெண்ணெயை திருடி சாப்பிடுறது ஒரு விளையாட்டு மட்டும் இல்ல, அது பின்னால ஆழ்ந்த ஒரு ஆன்மீக ரகசியம் இருக்கு. வெண்ணெய் போலவே தூய்மையான இதயத்தை இறைவன் எப்போதும் திருடி கொள்வான் என்பதுதான் அதோட அர்த்தம். நிர்மலமான தூய அன்பே இறைவனுக்கு பிடித்தது. அந்த அன்பின் சின்னமா வந்து பசுவிலிருந்து வர இந்த வெண்ணெயை தான் நினைச்சு. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா Krishna Jayanthi க்கு ஏன் நம்ம வந்து வெண்ணெய் வைக்கிறோம்? இதை மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.